நியாயம்னு சொன்னால் பூமியில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் தான் செய்கிற தவறுகளை வந்து நியாயப்படுத்துறதுக்கான அனைத்து காரணங்களும் கரெக்டாக தான் இருக்கும். அந்த காரணிகளை வந்து உள்ளே இருந்து ஆடுற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அருகுணங்கள், அந்த அருகுணங்களை வந்து அறுத்து நடுநிலையில் நிறுத்தி நம்மளை வந்து கொண்டு செல்லுறதுக்கு ரொம்ப புண்ணிய செல்வாக்கான ராஜ குடும்பத்துலேயும் அப்பர் மிடில் கிளாஸ்லேயும் நம்ம பிறந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு நம்ம அழும்போது நம்மளை தடுக்கிறதுக்கும் தூக்குறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உணவு கூட கொடுக்காம அவங்கள வந்து சஸ்டெயின் பண்ணி வைக்கணும் உயிரைங்கும்போது அவங்க அந்த மாதிரி பொருட்களை வந்து தொட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அன்னதானம் தானம், அன்ன தர்மம், இறை கட்டளைகள், பால் கட்டளைகள், அந்த மாதிரி நிறையா விஷயத்தை வந்து ராஜாக்கள் ஏற்படுத்தி கொடுத்து நம்ம நமக்கு வந்து இந்த காலத்துலேயும் அதை நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்கிறதுக்கு போராடி தான் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த டைலாக்லாம் வந்து எல்லாத்துக்குமே புரியும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நமக்கு மட்டும் வந்து மூணு இட்லி சாப்பிட்டதும் அஞ்சாவது இட்லி ஆறாவது இட்லி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட தோணுது. அதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா நம்ம வந்து மண்டே போட மாட்டோம்ல, அப்புறம் ஏன் பயந்துட்டு அதை வந்து நம்மளே சாப்பிட்றோம்? அதை ஏன் நம்ம வந்து கொடுக்கறதுக்கு பயப்படுறோம்னு கேட்டால், நல்லதை ஏவுறதுக்கு ஆள் கிடையாது. நாளைக்கும் அதே இட்லி தக்காளி சட்னியும் கேட்டு யாராவது அவங்களே வந்துருவாங்களோ நமக்கு ஒரு பயம். எப்படி நம்ம பர்ஸ்லேயும் காசு இருக்காது, அப்புறம் அவங்க நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி ஊ அப்படி சொல்லிட்டு போயிடுங்க. ஊ.